வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நகுலா சிவநாதன். வர்ண வர்ண பூக்களே, புதுமை படைக்கும் நற்பூக்கள், புனிதம் நிறைக்கும் நன்மலர்கள். புதுமை படைக்கும் நற்பூக்கள், புனிதம் நிறைக்கும் நன்மலர்கள். அழகு வண்ண நிறமுடனே அழகாய் விரியும் இதழ்களே. அழகு வண்ண நிறமுடனே அழகாய் விரியும் இதழ்களே. வர்ண வர்ண நிறமுடனே வாஞ்சை கொடுக்கும் மலர்களே. எண்ணம் யாவும் நிறைத்திடுமே எழில் அழகு பூக்களே. எண்ணம் யாவும் நிறைத்திடுமே எழில் அழகு பூக்களே. கண்ணை கவரும் பூக்களே, களிப்பு தரும் வர்ணமே. மண்ணில் விரியும் மாண்புடனே மாற்றங்காணும் வாசப்பூக்கள். மண்ணில் விரியும் மாண்புடனே மாற்றங்காணும் வாசப்பூக்கள். இயற்கை தந்த வரமுடனே இனிதாய் மலரும் மலர்களே. இன்பம் நல்கும் மணமுடன் இதயங்கவரும் நறும்பூக்கள். இயற்கை தந்த வரமுடனே இனிதாய் மலரும் மலர்களே. இன்பம் நல்கும் மணமுடனே இதயங்கவரும் நறும்பூக்கள். நன்றி, வணக்கம்.
ஏன் கமலம் தாமரையோட வந்து நின்றீங்க?
அது ரோசா என்ன வந்த நேரம் எடுக்கல.
காண இல்லை. சரி.
என்ன ஜோதிச்சேன், ரோசா ஒண்ணுக்கு போட்டிருக்கலாம் வந்து. அதுல கொஞ்சம் அத இந்த பூவையே எடுத்துட்டேன்.
வணக்கம்.
ம், சரியா, நன்றி.
ஆ.
சிறப்பு. வேறு பூக்களை பற்றி எதுவும் சொல்லலாமோ?
ஆ. இல்ல, நான் அதான் அந்த இன்னும் ஒரு ரெண்டு வரி எழுதினா எனக்கு கூடி போச்சு. ஆனா பரவாயில்ல, அது புதுமை படைக்கிற பூக்கள் என்றும் புனிதம் நிறைக்கின்ற நல் பூக்கள் என்றும் அழகு வண்ண நிறமுடன் அழகாய் விரியும் இதழ்கள், அந்த நிறத்தோட விரியும் என்றதும். அடுத்தது வர்ண வர்ண நிறமுடனே வாஞ்சை கொடுக்கும் மலர்கள், விருப்பத்தை தரக்கூடிய மலர்கள், எண்ணஞ்சாவன் நிறைத்திடும் எழிலழகு பூக்கள், எங்களோட எண்ணத்தை அதுக்குள்ள நிறைக்கக்கூடிய ஒன்றாகவே அது இருக்கிறது. அடுத்தது கண்ணை கவருது, களிப்பும் தருகுது. மண்ணில் விரியும் மாண்புடனே மாற்றங்காணும் வாசப்பூக்கள். ஒவ்வொரு பூக்களின் வாசமும் வித்தியாசமாயிருக்கும். அப்ப அந்த மாற்றங்கள் கண்டு கொண்டு இருக்கும் என்றதை அதுல போட்டேன்.
அதெல்லாம் நீ அந்த பெர்ஃபியூங்கள், அந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் சேரும்.
அப்புறம் ஓ பவியங்கள். ஆமா.
சிலருக்கு பிடிக்கும், சிலர் சில பூக்கள் உண்மையில் ஒரு நாத்தம் உண்டு அடிக்கும்.
ஓ, நேற்று நான் எனக்கு முன்னால ஒருவர் நடந்து கொண்டு போனார், ஒரு கருப்பின மனிதன்.
ஓ.
என்னென்றால் அந்த சென்று எனக்கு பிடிக்கவே இல்லை, அவ்வளவு ஒரு வித்தியா. ஓ ஐயோ, எப்ப நான் இந்த ரோட்டை விட்டு மாறி மற்ற ரோட்டுக்கு போகலாம் என்றோ அவ்வளவு போக போக சரி கணக்கு அடிச்சிருக்கிறாரோ என்னமோ தெரியா.
ம் ம் ம். ஸ்ட்ராங் அடிச்சிருக்கிறார் போல. ம்.
ஓ, சரியா மணக்குது. ஆனா அந்த மனம் நான் ஒரு காலம் கண்ட மாதிரியே தெரியல.
இல்லை, அதான் சிலருக்கு சில சில அதான் அந்த பெர்ஃபியூங்கள் கொடுக்கக்கூடாதுன்றது.
அந்த மனம் பிடிக்காது.
ஊர்லலாம் அது பெட்டிஸாக நினைப்பார்கள். ஆனால் இப்போ அந்த பெர்ஃபியூங்கள்லாம் கிஃப்டாக இப்போ கொடுக்குற இல்லை. என்னடா, சிலருக்கு பெர்ஃப்யூமாக பிடிக்காது, சிலருக்கு அந்த மனம் பிடிக்காது.
ஆமா.
இப்போ அது இப்போ எல்லாம் பரிசாக கொடுக்கறது குறைவு.
கொடுக்கறது இல்லை, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவார்கள்.
ம் ம்.
அந்த வாசங்கள் சிலர் பிடிக்காது. சில நேரம் தலையிடி இப்போ மல்லிகைப்பூ கூட இங்கே வார மல்லிகைப்பூ நான் பெருசாக வைக்கிறேன்.
ஓ,
என்னென்னா அது இந்த ஒரிஜினல் வாசம் இல்லை.
வாசம் இல்ல என்ன?
அது இவரால் அந்த பெர்ஃப்யூம், அந்த ஜாஸ்மின் பெர்ஃப்யூம் இருக்குது தானே, மல்லிகைன்ற அதையே சாராக்கி அதை அடித்து தான் அனுப்புகிறாரு.
ஓ, ஜாஸ்மின். ஆமா. <laughs>
அது கொஞ்சம் நேரம் மணக்கும், அப்புறம் தலையடிக்க துவங்கிடும் அது.
இல்ல, நான் இவ பார்த்தேன் எங்களை கொடியேற்றத்துல பூ தந்தவே ஒரு வாசமும் இல்ல, மனம் இல்ல, வாடியும் போச்சு வாணி.
ஆ ஆ
அதை சூட கஷ்டமா இருந்தது. அவை வையும் கொண்டு தந்தவே. அப்ப அதனால அதை விட சும்மா இமிடேஷன் பூ பரவாயில்ல.
மாற மட்டுமில்லை, இதுகள் வர துவங்கிடும். தலையிலேயே இலையங்களும் இந்த குளவிகளும் வந்து குந்திரும். அது ஓ கோயில்களில் போனால் சரியாக கஷ்டப்படுறது.
<laughs>
அப்படி தெரியும் அந்த சுற்றி சுற்றி அந்த இலையாக்கள் ஆக்கள் ஓடுறது.
அதான்.
அந்த பூஞ்ச இதானே வந்து சேரும் அது. ம்.
ம். அதை விட இப்ப சும்மா கொண்டைக்கு நார்மல் இமிடேஷன் பூவை கட்டி எல்லாம் இருக்குது, நல்ல வடிவா இருக்குது.
அது வாடாமலே இருக்கும்.
<laughs>
தேர் போய் முடியும் வரைக்கும் வாடாமலே இருக்கிறது ஒன்று அது.
முடியும் வரையும் வாடாம இருக்கு. சரி.
வாடாமல்லி என்று ஒன்று இருக்கு என்ன?
ஓ, வாடாமல்லியில அன்றைக்கு அந்த எங்கட இந்த சிவன் கோயில் இப்ப போன சனிக்கிழமை நடந்த கொடியேற்றத்துல அந்த நவக்கிரகங்கள் முழுதும் வாடாமல்லியால கட்டப்பட்டது.
வாடாமல்லி வாடாமல்லி ரெண்டா என்ன வாடாதா?
ஓ, எனக்கு அதிசயமா இருந்தது.
அது அது வாடவே மாட்டாதா?
அது வாடாது. இல்ல, வாடாது வாடாது. எங்கட வீட்டிலும் அந்த பக்கத்துல அந்த இதுக்குள்ள இருந்தது. நான் நான் அதை அதை அழிச்சு போட்டேன். அந்த பூவை என்னுடைய ஃபேஸ்புக்கில் ஏத்தி போட்டேன். வேணா அது தேவையில்லைன்னு அழிச்சு விட்டுட்டேன்.
வாடாமல்லி. ம்.
வாடாமல்லிய வாணி நல்ல கலர், மஜந்தா கலர் பாத்தீங்கன்னா அழகா இருக்கும்.
இல்லை, நான் வாடாமல்லி நான் காண இல்லைன்னு நினைக்கிறேன்.
நீங்க காண இல்லையே, அதைத்தானே இவர் பாடினவர் அந்த உருத்திரமூர்த்தி என்றவர்.
ஆஹா, ஆ. அதான் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரோ எஸ் என்ன சொல்லுவார்கள் அதை?
நீ காற்றில மலர்கிறாய். எக்ஸ்ட்ரோவா அந்த எக்ஸ்ட்ரோ அந்த அது வேறு, அது வேறு, அது வேறு.
ஓ ஓ அது வேறு. ஆ ஆ வாடாமல்லி தெரியல.
இது இது அதான் நான் யோசிச்சேன், ஒரு கோயிலும் காணையில இந்த கோயில்ல இருந்தாண்டு. நான் அதை எடுத்துக்கொண்டு வருவோம் பார்த்தேன்.
ஓகே.
நான் வந்து சரியில்லை, சுவாமிக்கு கட்டி போட்டுக்கிடாக்கு நிலத்துல ஒன்றும் இல்லை.
ம்.
அந்த எட்டாய் அந்த நவக்கிரகத்தின் ஒரு சுவாமி எட்டா இருக்கிறது இல்லை அந்த கேது அப்படியே எட்டாயே கட்டி இருந்தது.
ஆ ஆ ஆ
நான் உங்களுக்கு வேணுமெண்டா காட்டுறேன் பாருங்க.
ஆ ஆ ஆ வாடாமல்லிகை. ம், சரியா, நன்றி.
முடியக்க நான் காட்டுறேன்.
அடுத்து சிறப்பு உங்கள் கவியும் வணக்கம் ரஜினி என்றன் அவர்களை வாங்குவோம்.
வண்ண வண்ண பூக்கள் கவியோடு ஜெர்மனியிலிருந்து ரஜினியண்டன். வண்ண வண்ண பூக்கள் பூமித்தாயின் பூரிப்பில் பூக்கள் எல்லாம் வரங்களே.
ஓகே.
பூமித்தாயின் பூரிப்பில் பூக்கள் எல்லாம் வரங்களே. பூமித்தாயை வனப்பாக்கி பூவையரையும் மகிழ்வாக்குமே. பூமித்தாயை வனப்பாக்கி பூவையரையும் மகிழ்வாக்குமே. ஆண்டவனுக்கு அர்ப்பணமாக அர்ச்சனை மலர்களாகி ஆராதிக்குமே. ஆண்டவனுக்கு அர்ப்பணமாக அர்ச்சனை மலர்களாகி ஆராதிக்குமே. தேனை தேடி வரும் தேனீக்கும் தினந்தினம் திருவிழா இங்கேதான். தேனை தேடி வரும் தேனீக்கும் தினம் தினம் திருவிழா இங்கேதான். கண்ணை பறிக்கும் வண்ணத்தில் வண்ண வண்ண பூக்கள். கண்ணை பறிக்கும் வண்ணத்தில் வண்ண வண்ண பூக்கள்.
காலையில் மலர்வது அல்லிப்பூ, கருக்களில் முகிழ்ப்பது மல்லிகைப்பூ. காலையில் மலர்வது அல்லிப்பூ, கருக்களில் முகிழ்ப்பது மல்லிகைப்பூ. கதிரவன் வரவினில் தாமரைப்பூ, காதலின் சின்னம் ரோஜாப்பூ. கதிரவன் வரவினில் தாமரைப்பூ, காதலின் சின்னம் ரோஜாப்பூ. செம்பவள நிறமாம் செம்பருத்தி, செங்காந்தள் மலராமம் தேசியப்பூ. செம்மஞ்சள் வண்ணமாம் செவ்வந்தி. செம்பவள நிறமாம் செம்பருத்தி, செங்காந்தள் மலராமம் தேசியப்பூ. செம்மஞ்சள் வண்ணமாம் செவ்வந்தி. கொத்தான பூவாம் சாமந்தி, கெத்தான அதிசய பூவாம் குறிஞ்சி. கொத்தான பூவாம் சாமந்தி, கெத்தான அதிசய பூவாம் குறிஞ்சி. வாடும் பூவும் சொல்லும் வாழ்வின் அழகு நிறைவில்தான் என்று. வாடும் பூவும் சொல்லும் வாழ்வின் அழகு நிறைவில்தான் என்று. வாழ்வின் அழகு நிறைவில்தான் என்று. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ரஜினி என்ற நீங்கள் அழகாக அந்த பூக்களின் முகிழ்ப்பில அந்த பூக்கள் என்னென்னத்துக்கெல்லாம் பூத்திருக்கிறது என்பதை ஒரு வரிசைப்படுத்தி நீங்கள் ஒரு சரித்திரமாகவே அந்த வரிசைப்படுத்தினது இருந்தது. எப்படி என்றால் பூமி தாயின் பூரிப்பில பூக்கள் எல்லாம் வரங்கள். நாங்க சொல்லுவோம் பூக்கள் ஒரு கொடைகள் பூமிக்கு, அதை விட வரங்கள் என்று சொல்லுவோம், கொடைகள் என்று சொல்லுவோம்.
ம் ம்.
ஏனென்றால் பூமி தாயின் இதுல அதாவது எல்லாரும் மகிழ்ச்சியாக இருங்கோ என்பதை காட்டுவதற்காகத்தான் அந்த பூமி தாயின் பகுதி, அதாவது அந்த படுக்கைகள் எல்லாம் மண் படுக்கைகள் என்று சொல்லுவோம், எல்லாத்தையும் வனப்பாக்கி பூவியரையும் மகிழ்வாக்கும். எங்களுக்கும் ஒரு ஆசை, அந்த பூவை எடுத்து கொண்டையில வைக்க எங்களுக்கும் ஒரு ஆசையாகவே இருக்கும். அதை அழகாக சொன்னீர்கள். அடுத்தது ஆண்டவனுக்கு அர்ப்பணமாகும் அரிச்சன மலர்களாய் ஆராதிக்கும். ஆண்டவன் பாதங்களில அர்ச்சிக்கிற ஒரு பூக்களாகவே அலங்கரிக்கின்றது. அதே நேரம் தேனை தேடி வரும் தேனீக்கும் தினம் தினம் திருவிழா. அது ஒவ்வொரு கலரா ஏன் இருக்கண்டா அந்த தேனியை கவரக்கூடிய பூச்சிகளை கவரக்கூடிய நிறத்திலதான் அந்த பூக்கள் இருக்குது. அதனாலதான் மின்னி மின்னி இப்ப சூரிய ஒளி பட்டால் அது மின்னுற பூக்களும் இருக்கின்றது. இந்த சூரிய பனிப்பூங்கண்டு ஒரு பூ அப்படியே மின்னும், கண்ணுக்குள்ள எங்களுக்கு வந்து குத்தும். இந்த ஒரு கண்ணாடிய வெயில்ல பிடிச்சால் எப்படி குத்துமோ அது போல குத்தும். அப்படியான இது வந்து இந்த தேனீக்கள் பூச்சிகளை கவர்றதுக்கு. அப்ப இவர் சொல்ற தினம் தினம் அவைக்கு இந்த திருவிழாண்டு. அந்த கண்ணை பறிக்கும் வண்ணத்தில் இருந்தாலும் வண்ண வண்ண பூக்களாக இருக்கிறது, வடிவம் தரக்கூடிய வண்ண வண்ண பூக்கள். காலையில் மலர்வது அல்லிப்பூ. ஆம், காலையில் கணக்க மலர்கள் மலர்ந்தாலும் அல்லிப்பூவை காலையில் மலரும் பூ என்று நாங்கள் சொல்லுவோம். ஏனென்றால் மாலையில் அது மலராது. மாலையில் மலர்றது என்ன பூ? தாமரை.
மாலையில் இது சொல்லுவார், 4 மணி பூவன்னு சொல்லி.
4 மணி பூ. ஓ, 4 மணிக்கு. மற்றது நீலோற்பலம், அதுவும் மாலையில, மாலையில விரிகிற பூ.
மாலையில்
இது தாமரையும் மாலையில விரியும் இல்ல, காலையில தான் தாமரை விரியும்.
சரி சரி, தாமரை காலை சூரியனை கண்டுதானே அது சூரியகாந்தி எல்லாம் காலை ஆக்கள்.
காலையில தான் விரியும். அது காலையில என்ன சூரியனை கண்டுட்டு விரியும்.
ம்.
அடுத்தது கருங்கல்லில் முகிழ்ப்பது மல்லிகைப்பூ. எப்படி கருங்கல்லில் கருக்கல், சாரி கருக்கல்ண்டா விடியப்புறம் கால நேர விடியலில் மன்னிப்போட கருக்கல்லில் ரெண்டா கால நேர விடியலில் முளைப்பதுதான் அந்த மல்லிகைப்பூ. அது சரி, அந்த காலமா பூத்து நிக்க நாங்கள் எழும்பின உடனே.
சரி, கருக்கல் காலையா மாலையா?
இல்ல கருக்கல்ண்டா காலையில என்ன மாலையா?
காலையா மாலையா கருக்கல்.
கருக்கல் எதுக்கும் இருக்க பொறுங்க பொறுங்க பொறுங்க.
ஆ, இதெல்லாம் இருக்கு ஒரு சொல்லு கருக்கல்.
ஆம் ஆமா ஆமா,
கருக்கல்லுண்டா மாலை பொழுதுல தானே மல்லிகை மலர்றது.
அதே கருக்கல் மாலை பொழுதிலேயே மல்லிகை.
மாலை பொழுதுலதான் மாலை பொழுதுலதான் மல்லிகை மலர்றது.
இல்லை இல்லை, கருக்கல்ன்றது மாலையா காலையா?
கருக்கல் என்று சொல்றது விடிய கருக்கல் என்று சொல்லுவார்கள். அந்த விடியலுக்கு முதல், விடியலுக்கு
கருக்கல் என்றால் மாலை மாலை நேரம் வாணி, மாலை நேரம் தான் கருக்கல்.
மாலை மாலை நேரம் தான் கருக்கல்.
மாலை நேரம் பின்னேரம் தான் கருக்கல் என்றா அதாவது சூரியன் மறைகிற நேரம்.
மறைகிற நேரம் தான் கருக்கல். என்ன
அப்போ மாலை தான்.
மறைகிற பாத்தீங்களே வாணி, மல்லிகை அப்படியே வாரது.
இல்லை, மல்லிகை காலையிலே விடிஞ்சிடும்.
மல்லிகை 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 வந்து இரவுல தான் வாணி விரிகிறது.
ஓ இரவிலேயே விரிகிற.
ஓ, இரவுல தான் விரியும்.
அப்படியா?
அப்ப அதனால விடிய எங்களுக்கு மனமா இருக்கு.
நல்ல மனமா இருக்கு. இரவுல தான் மல்லிகை விரிகிறது.
சரி சரி,
ஓ, ஆனால் இப்போ மல்லிகையிலும் பல ஊசி மல்லி, காட்டு மல்லி அப்படி இப்படின்ட்டு இருக்கல்லோ. அப்போ சில மல்லி இரவுலையா இருக்கும், சில மல்லி காலையில நான் அங்கே இருக்கும்.
இருக்குது. ஆனா
இருக்கலாம் இருக்கலாம்.
ஆ,
ஏண்டா காலையில் மலர்ற மல்லிகைப்பூ எங்கட வீடுகள்ல நாங்க பாக்குறோம்.
பந்தலில
ஆனால் பின்னே
நான் நினைக்கிறேன் மற்ற திக்கான இது இருக்கல்லோ, அது இரவுல விரியுமென்னு நினைக்கிறேன் நான். மற்ற மல்லி
காலை மொட்டுக்கள் விரிகிறது இரவுல தான் காலையில் மணம் வீசுறது.
ஊசி மல்லிகை, ஊசி மல்லிகை.
கம கமண்டு மணக்கும். இரவில் அந்த மல்லிகை பந்தலில் இருந்து
ஓ சொன்னவே மல்லிகை பந்தல்ல இரவு நேரங்கள்ல நிக்கிற நாங்க ஊசி மல்லிகை காலையில விரியும், இது மற்ற மல்லிகை பின்னேரங்கள்ல விரியலாம்.
இருக்கலாம். ம்.
ஆம் இருக்கலாம். கருக்கல்லண்டா மாலை நேரம் வாணி, இருள் கவிழ்ந்த நேரம். ஆம், காலையில் மலர்வது அல்லிப்பூ, கருக்கலில் முகிழ்ப்பது மல்லிகைப்பூ என்று சொன்னார். காலை மலர்றது இதுவும் வரும், செம்பரத்தையும் காலையில மலரும்.
ஆ,
அடுத்தது கதிரவன் வரவில தாமரைப்பூ, அது சரி, அல்லது சூரியகாந்தியையும் சொல்லலாம். காதலின் சின்னம் ரோஜா பூ, அதுவும் சரி, காதலின் சின்னம் ரோஜா பூவாக இருக்கிறது. அடுத்தது செம்பவள நிறம் செம்பருத்தியாம். செம்பருத்தியை பார்த்தோம்னா அது செம்பவள நிறம், அதாவது சிவப்பும் மஞ்சளும் சேர்ந்த கலர். செங்காந்தல் எங்கட தேசிய பூ, ஆம் காத்திய பூ, சரியா, செங்காந்தல் காத்திய பூ. செம்மஞ்சள் நிறமாம் செவ்வந்தியாம். செம்மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம்னு சொல்லுவோம் செவ்வந்திய, மஞ்சள் போலதான் இருக்கும். ஓகே. கொத்தான
மஞ்சளும் இருக்கும், ஆரஞ்சு கலர் மாதிரியும் இருக்கும் செவ்வந்தி.
செவ்வந்தியும் இருக்கு.
ஆமா ஆமா
அந்த அழகான இது ரெண்டும் சேர்ந்த கலர் இருக்கு தானே.
ரெண்டு கலர்,
ஆமா.
ரெண்டு கலர் இருக்குது.
கொத்தான பூவாம் சாமந்தி, கெத்தான அதிசய பூவாம் குறிஞ்சி. சரி, அதாவது கொத்துக்களாக இருக்கிறது அந்த சாமந்தி பூ நாங்கள் பார்க்கிறோம் அதை. அடுத்தது கெத்தான பூ ஏனண்டா குறிஞ்சி. ஏனண்டு கேட்டா 12 வருஷத்துக்கு ஒருக்கா தானே. அதனால அந்த குறிஞ்சி பூவை வந்து ஒரு பெருமைக்குரிய பூவாக நினைச்சு கொள்கிறோம்.
அந்த பாட்டே இருக்கு. மாதம் ஒரு பூ மலரும் மகிழம் பூ மல்லிப்பூ வருஷம் ஒரு பூ மலரும் மகிழம் பூவா?
அது மகிழம்பூ 12 ஆண்டுக்கு ஒரு முறை குறிஞ்சி.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை.
குறிஞ்சி.
ம்.
ம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
வாடும் பூவும்
வணக்கம்.
ஓ நகுலா சிவநாதன்
கருக்கல் என்றா பகல் முடிந்து இரவு தொடங்குற நேரத்தை தான் தொடங்குறது.
இரவு, அதான் மாலை நேரம்.
கருக்கல் என்று சொல்றது.
ம்.
மற்றது வந்து இரவில வந்து முல்லைப்பூ வந்து மலர்றது இரவு.
மல்லிகைப்பூ
மல்லிகைப்பூ விடியப்புறத்துல தான் பூக்க தொடங்கும். அந்த கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சு விடியத்தான்.
காலையில
ஆனா இரவில வந்து முல்லைப்பூ பூத்து மணம் அப்படியே பரவ தொடங்கிடும்.
முல்லைப்பூ. ம்.
அந்த சின்ன பூ அது.
யா.
நீள காம்பும் இல்லை, ஒரு சின்ன பூ அது.
ம்.
அப்ப 4 மணி பூ சரியா 4 தான் பூக்குமா?
அது 4 மணி 5 மணிக்கு இடையில பூக்கும் வாணி அது.
ஓ, அதுவும் 4 மணிக்கு வாணி.
ஆ நான் உண்மையிலே
ஓ சரியா அது பின்னேரம் தான் பூக்கும். பகல் 10, 11, 12க்கு இடையில வாடும்.
ஆ
அவ்வளவுதான் பூவா மலர்ந்திருக்கும்.
Time keeper.
காலையில அஞ்சு கொடுக்கலாம் சுவாமிக்கு.
அப்ப டைம் கீப்பர்.
ஆனா டப்பண்டு அது வாடிடும்.
டைம் கீப்பர் பூ 4 மணி பூ. ஆ ம்.
ஓம் வாணி, நான் அதை செக் பண்ணி நான் எங்கட வீடுகள்ல.
ஓ எங்கட வீட்டுல நிக்குது வாணி. அந்த கல்லுகளுக்கு இடையில முளைச்சு வந்தது. அதுக்கு நான் ஒண்ணு.
ம். அந்தி சாயும் பொழுதுதான் அந்த கருக்கலை சொல்லுவார்கள். அதுல வாணி கரும் சக இரு சக பகல், அதான் கருக்கல் என்று வந்தது. வாணி அவ கதைக்கிறாவ?
அதான் காலைன்னு சொன்னீங்க. அதான் அந்த மாலை.
அவ கதைக்கிறாவ இல்ல என்ன?
இல்லை இல்லை, அவர் சத்தத்தை காணும். ம்.
அந்த கருக்கல் எப்படி வந்தேன்டா, கரும் சக இரு சக பகல் சேர்ந்தால் கருக்கலாம். கிராமங்களில் கருக்கல் நேரத்துல வெளியே தெரியாது என்று இளவட்டங்களிடம் பெரியோர்கள் கூறுவதுண்டு.
இல்லை, அதைத்தான் நீங்கள் காலையன்றதும் அதான் நான் யோசிச்சேன். எங்களோட ஆட்சியெல்லாம் சொல்லுவாருங்க, கருக்கலுக்குள்ளே போகாது அப்படின்னு சொல்லுவார்.
ஆமாம், நல்லது நீங்க கேட்டு.
கருக்கல் நேரம் சாப்பாடு கொடுக்காதீங்க. அந்த கருக்கல்ல பயன்படுத்தினார்கள் அப்போ.
இந்த வைகறை பொழுதையும் அந்த கால பொழுது வைகறையும் கொஞ்சம் இருள் சூழ்ந்த நேரத்துல கருமை, அது காலையோ அது தெரியும்.
வைகாரே காலை. அது காலை. ம்.
அந்த பொழுதையும் கருமை பொழுதுன்னு கதைக்கிறவே, அதைத்தான் நான் உடனே கருக்கல் அதுதான் நினைச்சேன். நல்லது, நாங்க பார்த்தது கண்டுபிடிச்சது நல்லதுன்னு சொல்றது. அதனால அந்த கருக்கல் அப்படி வந்தன்றதை போட்டிருக்கணும். ஆம், சிறப்பு. இவருடைய கவிதையில செங்காந்தல் எங்கட தேசிய பூ, செம்மஞ்சள் செவ்வந்தி, கொத்து சாமந்தி, கெத்தானது குறிஞ்சி. இவ்வாறு அந்த பூக்களை வகைப்படுத்தி இருக்கிறார். வாடும் பூவும் சொல்லும் வாழ்வின் அழகு நிறைவில் தான். ஆம், ஒவ்வொரு பூவும் ஒரு நாளைக்கு பூத்து வாடும். அந்த வாடுற நேரம் சில நேரம் 2 நாளைக்கு வாடாம இருக்கும், 3 நாளைக்கும் இருக்கும்.
ஓ, திக்கான இதழ்கள் வந்து கொஞ்ச காலம் இருக்கும்.
அப்ப அந்த
அந்த திக்கான ரோஸ்கள் இருக்கு தானே, காதலர்கள் கொடுப்பாரு வெல்வெட் மாதிரி.
ஆமா இருக்கும். ஓ ஓ ஓ ஓ ஓ.
அது வீட்டை மாதிரி தந்தது. கிட்டத்தட்ட அது 3 ஒரு மாதத்துக்கிட்ட இருந்தது அந்த பூ எனக்கு.
என்ன டைம் இருக்குது வாணி, ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து பூத்தபடியே இருக்கும்.
மற்றது
அந்த வெல்வெட் துணி மாதிரி இருக்கும், வாடாது.
புடுங்காம விட்டால் சில சில பூக்கள் இந்த நாடுகள்ல தான் அப்படி இருக்குது கூடுதல்.
ம் ம் அதுவும் வாடாது, மேலால கருகி வரும். அந்த ஒரு மாதம் தாண்ட அந்த மேலால கொஞ்சம் கருகிற மாதிரி வரும்.
அது விதை வரும் வாணி அதுல.
ம். நல்ல பூ அது.
ஏன் அன்றைக்கு ஒரு இதுக்கு அந்த பூ கொத்து தந்தவே அந்த பூவை கொண்டு வந்து மேசையில வச்சேன் நான். குறைஞ்சது 5 நாள் சென்றது அது வாட. தண்ணிக்கு இருந்தபடியாலோ என்னவோ தெரியாது அந்த பூ.
இல்லை, அது மெல்லிய இதழ்களும் தண்ணியும். அப்போ அது சில பூக்கள் உடனே சரி, மற்றது இப்போ காலநிலையும் வெயில் தானே, அதில் வாடும்.
ஓ ஓ இப்ப இல்ல, இது கொஞ்ச நாளைக்கு முதல்.
சில இந்த ரோஸுகள் வந்து அந்த வெல்வெட் மாதிரி இருக்கிற ரோஸுகள் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும் அது.
ஓ ஆ அதான்.
ஆனால் விலையும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சிருப்பார்கள் அதை. ஆனால் கராலம் பாவிக்கும் அது.
ம்.
ம்.
யா அதுக்கு ஒரு பவுடரையும் போட்டு.
வாணி, எந்த பூக்களை பாருங்க ஒருக்கா.
சரி, கவிதைக்குள்ளே நிற்கிறோம், முடிய பார்ப்போம்.
ஆமா. ஓ அதான்.
ம், சொல்லுங்க. ஓ, அப்புறம் குழம்பிடும்.
ஆ சரிங்க.
ஆ, நன்றி.
ஓகே.
அவர் ரஜினி ஆண்டன் அவர்கள். வாங்கோ, வணக்கம். அடுத்தவர்.
ஆம், ரஜினியந்தன் உங்களோட கவிதைக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
ஜெர்மனியிலிருந்து ரஜினி என்றேன். வண்ண வண்ண.
என்ன பண்ண?
இனிய கவி வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து எம் தங்கராஜா. வியாழன் கவி நேரத்துக்காக கவிதை இலக்கம் 777. வர்ண வர்ண பூக்களே. மண்ணிலே மலரும் அழகு குவியல் பூக்களாய், கண்களும் நாடியதை மொய்த்துவிடும் ஈக்களாய், அலங்கரிக்கும் பூமியை எழில் வண்ணங்களைக் கொண்டு மலர்களால் மகிழ்ச்சியும் மண்ணுலகிற்கு உண்டு. ஒவ்வொரு பூக்களுக்கும் வெவ்வேறு மனம் உண்டு. ஒவ்வொன்றையும் முகர்ந்தாலே ரெக்கை கட்டும் மனவண்டு. இயற்கையின் அதிசயமாக பூக்களின் வண்ணம் நிஜத்தினில் அவனியில் அழகான சின்னம். புத்துணர்ச்சி தந்துவிடும் புன்னகைக்கும் பூக்கள், சித்தத்தை மயக்க வைத்து எழுத வைக்கும் பாக்கள். கொஞ்சும் வண்ணங்களை கண்டு விழிகள் சொக்கி போவதும் உண்டு. தஞ்சமே பூவனமென ரசனை தீவனமாக்குவதும் உண்டு. சின்ன சின்ன பூக்கள் சிருங்காரமாய் விரியும்.
வண்ண வண்ண இதழ்களோ பொழிவினை சொரியும், கண்களை ஈர்த்துவிடும் கவர்ச்சியின் தோற்றம், மண்ணிலே மலர்களே அழகுக்கான தேற்றம். புலரும் பொழுதிலும் கொத்தாக சிரிக்கும், நிலவின் இரவிலும் கவர்ச்சியை தரிக்கும். எத்தனை எத்தனை மனம் உண்ணும் நிறங்கள், அத்தனையும் பூவுலகிற்கு கிடைத்திட்ட வரங்கள். நன்றி, வணக்கம்.
சூப்பர். தனது வீட்டு பூக்களை காட்டி
ஆம்,
இனிய கவி.
தந்திருந்தார். நன்றி, வணக்கம்.
அழகா அழகா அந்த பூக்களோடையே கவிதை போன மாதிரி இருந்தது என்ன.
ம்.
மிகச்சிறப்பு ஏம் தங்கராஜா. அந்த வர்ண வர்ண பூக்கள் என்று அழகாக நீங்கள் புலரும் பொழுதிலும் கொத்தாக சிரிக்கும், நிலவின் இரவிலும் கவர்ச்சியை தரிக்குமாம். நாங்கள் இரவில மல்லிகைப்பூ பந்தல்கள்ல போய் நின்றோம்டா, வாடாமல்லியில அந்த இன்னொன்று இருக்குது, அந்த பூவும் வெள்ளை பூவா இருக்கிறது, நந்தியாவட்டை. அது நந்தியாவட்டை பார்லர். அப்ப அந்த நேரங்கள்ல பார்த்தோம்னா மல்லிகை என்ற மனத்துக்கு ஆசைப்படுறது உண்டு. அதனாலதான் கூந்தல்ல பெண்கள் வந்து மல்லிகையை வைக்கிறதும் அந்த மனத்துக்கு தான். ஆகவே அழகான அந்த பூக்களை சொல்லி இருந்தார். நிலவின் இரவிலும் கவர்ச்சியை அது எங்களுக்கு தரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மண்ணிலே மலர்ற அந்த பூக்கள் ஒரு அழகு குவியல் தான். நாம் அதை நாங்கள் எப்படியோ ஒவ்வொரு வர்ணனை செய்து பார்க்கலாம் அந்த பூக்களை. கண்களும் நாடியதை மொய்த்துவிடும் ஈக்களா. அந்த கண்கள் அதை பார்க்காம நாங்க போனாலும் அது அங்க பேர் என்ன பேர் என்ன பேர் என்று அது காட்டக்கூடிய நிலையில இருக்கின்றது. அதே நேரம் பூமியை வண்ணங்கள் கொண்டு, அதாவது எழிலான ஒரு நிறங்களை கொண்டு காட்டக்கூடிய நிலையை பார்த்தால் மலர்களால் மகிழ்ச்சியும் மண்ணிற்கும் உண்டு, மனிதருக்கும் உண்டு. ஆமா, மண்ணுக்கு மட்டுமல்ல மனிதருக்கும் அது உண்டு. ஒவ்வொரு பூக்களுமே வெவ்வேறு மனம் உண்டு நிச்சயம். அதாவது மனங்கள் வேறுபட்டது. ஆனால் முகர்ந்தால் எங்களுக்கு ரெக்கை கட்டும் மன வண்டு. ஆமாம், அதாவது வண்டுகளுக்கும் ஒவ்வொன்ற வண்ட இதுல நின்று பார்க்கும் பிடிக்கையில அடுத்த வண்டு அடுத்த பூக்களுக்கு போகும். ஆகவே அந்த ஒவ்வொன்றும் முகர்ந்தாலே தெரியும் அதன் வாசனை என்றதை அழகாக சொல்லியிருக்கிறார். இயற்கையில் அதிசயமான பூக்களின் வண்ணம் நிஜத்தில் அவனியில் அழகான சின்னம். அதாவது வண்ணம் அது பின்னர் சின்னமாகவும் எங்களுக்கு மாறுது. ஏனென்றா பூக்கள் எத்தனையோ தேசிய மலர்களாக ஒவ்வொரு நாடுகளுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தோம்னா அது வண்ணத்தை தந்தாலும் அழகான சின்னமாகவும் இருப்பதை பார்க்கின்றோம். அதே நேரம் ஒரு சிரிப்புக்கும் பூக்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதாவது ஒரு பூக்கள் விரிவதை போல் புன்னகைக்க வேண்டும் என்று சொல்றார்கள். அதே நேரம் புத்துணர்ச்சியும் தந்துவிடும். அதாவது புன்னகைக்கும் பூக்களே எங்களுக்கு சிரிக்க வைத்துவிடும். சிரிப்புக்கான பூக்களும் இருக்குது. சில பூக்கள் மலரேக்கு எங்களுக்கு சிரிப்பு தானாக வரும். தொட்டாச்சிங்கியை தொட்டு பார்த்தீங்கன்னா சுருங்கும். ஐயோ ஏன் இது சுருங்குதண்டு கொஞ்ச நேரத்தால பார்த்தா அது அப்படியே விரியும். அப்ப சில பூக்களும் வந்து எங்களுக்கு ஒரு புன்னகைக்க புத்துணர்வை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
சித்தத்தை மயங்க வைத்து எழுத வைக்கும் பாக்கள். அந்த பூக்களை எடுத்தோம்னா நிறைய பாக்கள் எங்களுக்கு வரும். அதாவது பூக்களை எடுக்கையே பாக்களாகவே எல்லோருக்குமே அந்த அடுக்குகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் வண்ணங்களை கண்டு விழிகள் சொக்கி போவதும் உண்டு. அதாவது அந்த வண்ண நிறங்களை காண்பதும் போது எங்களோட விழிகள் கூட அதுல ஒரு ஏமாந்து போகும். எங்களோட விழிகள் அதை பார்த்து கொண்டே நிற்கணும் போல வந்துவிடும். தஞ்சமே பூவனவே ரசனை தீவினமாகுது. அதாவது பூக்கள் தான் எங்களுக்கு தஞ்சம், இந்த பூஞ்சோலை தான் எங்களுக்கு மகிழ்ச்சி தரும். இங்க ஒரு ஜெர்மனியர் இருக்கிறார், அவர் எப்போதுமே பூஞ்சோலை, ஒரு சின்ன பூஞ்சோலை வச்சுக்கிறார், எப்போதுமே அதுக்குள்ளதான் இருப்பார். ஸ்டூலையும் அதுக்குதான் போட்டவற்ற வாழ்க்கை காலம் பெரும்பகுதி அதுக்குதான் இருக்கு. நிழல் தரும் மரங்களும் இருக்கிறபடியால் பகல் நேரங்கள்ல நிற்பார், இப்ப ஓய்வாக இருக்கிறபடியா. அப்ப அவருக்கு அதுதான் பொழுதுபோக்கு. அப்ப சில பேருக்கு தஞ்சம் தான் பூவனம் என அதுக்குள்ளேயே இருப்பதும் உண்டுதான். அடுத்தது சொன்னார், சின்ன சின்ன பூக்கள் சிருங்காரமாய் விரியும். ஆம், அதாவது சிருங்காரம் என்றா ஒரு மகிழ்ச்சியாக எங்களுக்கு விரிகிறதை சொல்றது. அடுத்தது வண்ண வண்ண இதழ்களோ பொலிவினை சொரியும். அந்த வண்ண இதழ்கள் வந்து பெரிய ஒரு பொலிவாக எங்களுக்கு தெரியும். அதே நேரம் கவர்ச்சி இந்த தோற்றமும் எங்களை கண்களை கவர்ந்து விடும். அழகான தோற்றம் மட்டுமல்ல, அது தேற்றமாகும், அழகான தேற்றமாகவும் எங்களுக்கு இருக்கும் என்பதை அழகாக சொன்னார். அதாவது கண்களை ஈர்த்துவிடும் கவர்ச்சியின் தோற்றம் மண்ணிலே மலர்களை அழகுக்கான தேற்றம். அந்த தோற்றம் பின்னர் எங்களுக்கு தேற்றமாக அந்த மலரை பார்க்க வரக்கூடிய வாய்ப்பு வருது. ஆகவே அந்த அழகாக அந்த மனமுண்டு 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 வண்ணம் சின்னம், அடுத்தது பாக்கள் பூக்கள், தோற்றம் தேற்றம் விதியும் சொரியும் என்று அழகாக அந்த எதுக மோனைகளை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி இருக்கிறீர்கள். சிறப்பாக இருக்கிறது கவிதை, மிக மிக சிறப்பு. வாழ்த்துக்கள் ஜெயம்.